Hello all, Bigg Boss day 62. So 62வது நாள் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிக் பாஸ் எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. 62வது நாள் இல்லை, 60th டேயோட கண்டென்ட்ல தான் இன்னும் இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம ஃப்ரைடே எபிசோட்ல பார்த்தோங்க. வீட்டுக்குள்ள இந்த சண்டை நடந்து 2 நாள் ஆச்சு. ஸோ 2 நாளுக்கு அப்புறமேட்டு இதே கண்டென்ட்டை தான் வந்து நம்மளை காமிச்சு வெறுப்பேத்துன்னு இருக்காங்க. இன்னும் பிக் பாஸ் டிசம்பர் 4ஆம் தேதி எபிசோட்லேயே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ 4ஆம் தேதியே வந்து எல்லாமே வந்து ஷார்ட்டாக காமிச்சிருக்கலாம். ஸோ அந்த எபிசோடே வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி 3 நாளாக இழுத்துன்னு வராங்க. ஸோ 60வது நாள் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம் ஆக்சுவலி. ஸோ நேற்று எபிசோட்ல, அதாவது ஃப்ரைடே எபிசோட்ல என்ன இருந்ததுன்னா ஒன்லி சண்டை தான் இருந்தது. முழுக்க முழுக்க டிக் விஜய் அவினாஷ் சண்டை தான் இருந்தது. இந்த சண்டைலாம் நடந்து முடிஞ்சு அவங்களுக்குள்ள சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. ஆனால் அப்போ கூட இந்த சண்டே தான் வந்து நேற்று காமிச்சிருந்தாங்க. இந்த எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போது ரஜித் கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஹவுஸில் இன்டர்வியூ பண்ணுறதுக்காக சில பேர்லாம் வந்திருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களோட இன்டர்வியூ இன்னும் முடியல, அதுக்கப்புறமேட்டு இந்த சண்டை வருது. ஸோ இந்த இன்டர்வியூல கடைசியில் ரஜித் தான் போகிறாங்க. இன்டர்வியூ பண்ண வந்தவர் ரஜித் கிட்ட உனக்கு வந்து அவ்வளோ கேஸ் இருக்கு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பழைய கேஸ் எல்லாம் பற்றி சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரஜித் மேலே கிட்னாப்பிங் கேஸ், அதே மாதிரி கிரிமினல் அஃபென்ஸ், அந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்காங்க. அப்புறம் ஏன் பிக் பாஸ் இந்த மாதிரி ஆளுங்களை எடுத்தீங்க நீங்கள்? ஸோ நீங்களே வந்து உள்ளே எடுத்துட்டு நீங்களே வந்து அசிங்கப்படுத்துவீங்க. எதுக்கு இதெல்லாம்? இதுக்கு பேசாமல் வேற ஏதாவது கண்டஸ்டண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிருக்கலாம் இல்லையா? ஒரு கண்டஸ்டன்ட் செலக்ட் பண்ணும்போது அவங்களோட பயோடேட்டா எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அனுப்புவீங்க. அப்புறம் வேணும்னு தானே பண்ணுறீங்க இதெல்லாம். ரஜித் அவர் பாட்டுன்னு அவருக்கு தெரிஞ்ச வெயிட் லிஃப்டிங் அதே மாதிரி சண்டைலாம் போட்டுட்டு வெளியே இருந்தா. ஸோ நீங்கள் தானே பிடிச்சி உள்ள உட்கார வச்சிங்க. அப்புறம் நீங்களே வந்து எதுக்கு என்ன பிக் பாஸ் இது? இதெல்லாம் கொஞ்சம் நியாயமா இருக்கா? நீங்களே ஒருத்தரை கூட்டின்னு வந்து எல்லாமே தெரிஞ்சு கூட்டின்னு வருவீங்களா? நீங்களே வந்து அசிங்கப்படுத்துவீங்களா? ஸோ ரஜித் கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, பர்சனல் கொஸ்டின் கேட்குறாங்க, ஃபேமிலியை பற்றி கேட்குறாங்க. ஸோ ரஜித் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஃபேமிலியிலேருந்து பழக்கமே கிடையாது, நான் தனியாக தான் இருக்கேன். என்னோட கரியர் வந்து இந்த மாதிரி weight lifting, gym, body building அது மாதிரி ஆயிடுச்சு. அதனால நிறைய ஆளுங்க கூட பேசி எனக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ யோசிச்சு பாருங்க எந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ரஜித்தை விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கான்வர்சேஷன் யாரெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா கரண் இருந்தார், சாஹத். ஸோ இவங்க 2 பேர் தான் வந்து ரஜித்தோட கான்வர்சேஷன். ஸோ ரஜித் கிட்ட வந்து யார் இந்த வீட்டில் பிடிச்சவங்க, இல்லைன்னா யார் வந்து ஃபினாலேக்கு வருவாங்க, வர்த் இருக்கு இந்த வீட்டிலன்னு கேட்கும்போது கடைசியில் ஒரு 3 பேர் சொல்கிறாங்க. யாரெல்லாம்னா அவினாஷ், விவின் அண்டு ஈஷா. ஸோ இவங்க 3 பேர் தான் வந்து ஃபினாலேக்கு வரதுக்கு லாய்க்கு. அப்புறம் சாஹத்தை பற்றி ரிலேஷன்ஸ் கேட்குறாங்க. சாஹத்தோட உங்க கூட வந்து ரொமான்ஸ் சீன்லாம் வந்து வெளியே ஓடின்னு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரஜித் சொல்கிறாங்க, நான் அப்படிலாம் பார்க்கவே இல்லை, அவன் வந்து வெறும் கண்டஸ்டன்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரண் உள்ள இருக்கான் இல்லையா, கரண் வெளியே வந்துட்டு ரஜித் மேலே இருக்கிற கேஸ் எல்லாம் வந்து ஷில்பா கிட்ட சொல்கிறான். ஷில்பா, சும், அதே மாதிரி டிக் விஜய் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த கேங் கிட்ட உட்காந்து ஒப்பிக்கிறான், அவன் மேலே இவ்வளோ கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. டிக்விஜய்க்கு எல்லாமே தெரியும், வெளியே இருந்து தானே வந்திருக்காரு, வயல்காடு தானே. ஸோ டிக்விஜய் எதுவும் வாய் திறக்கல. ஸோ அதுக்கப்புறம் ஷில்பா அப்படியா, அப்போ ஓகே கரண் வந்து இன்னும் ஏற்றி விடுறான், அவன் இவ்வளோ கேஸை வச்சுட்டு தான் வந்து உங்களை வந்து ஒவ்வொரு ரூல்ஸாக வந்து சொல்கிறானா, அப்படி அவனுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு கரண் இங்கே வந்து மூட்டி விட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கரண் சொல்கிறான், அவன் வந்து பாக்கெட்டில் கைவிட்டுச்சுன்னு அப்படியே வந்து உங்ககிட்ட சொல்லுவான் இல்லையா ஒவ்வொரு இது, அவனுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு. அப்போ ரஜித் வந்து சொல்கிறாரு, நான் வந்து டியூட்டியை பற்றி தாங்க பேசினேன், வேற எதை பற்றி நான் ஷில்பா கிட்ட இந்த வாரம் பேசவே இல்லை. ஸோ இந்த கேங்கில் யாமினி கூட இருக்காங்க, இந்த கரண் கேங்கில். ஸோ யாமினியும் சேர்ந்து தான் வந்து கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமேட்டு ஒரு டாஸ்க் வருது. இதுதாங்க பிரச்சனை. இந்த ஒரு டாஸ்க்னால தான் வந்து இவ்வளோ பிரச்சனையும் நடந்ததுன்னு சொல்லலாம். என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்லேஜி ஆட்டாவோட ஒரு task. So heart shape chapati பண்ணணும். வீட்டில் இருக்கிற ஜென்ஸ் கண்டஸ்டன்ட் அவங்க வந்து ஃபீமேல் கண்டஸ்டன்ட்ஸ்க்கு வந்து கொடுக்கணுமா. ஸோ யார் வந்து பெஸ்ட்டாக ஹார்ட் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து வின்னர். யாமினி வந்து இதில் ஜட்ஜாக இருக்காங்களாம். டிக் விஜய் யாமினிக்கு ஹார்ட் ஷேப் சப்பாத்தி பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி பக்கா வந்து சாராக்கு கொடுக்குறாங்க. அவினாஷும் அதே மாதிரி விவினும் வந்து ஈஷாக்கு கொடுக்குறாங்க. கரண் வந்து சும்மா, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அப்படியே வந்து ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரியே வந்து நீ டவுன் பண்ணி அந்த ஹார்ட் வந்து கொடுக்குறாங்க சுமுக்கு. ஸோ அடுத்த பிரச்சனை இப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ண போது. ஸோ இந்த போட்டியில் ஜெயிச்சா டிக் விஜய் அண்ட் யாமினி. ஸோ யாமினிக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்குறாங்க. பாலேஜி சைடாக நிறைய சாக்கோ பிஸ்கெட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது என்ன ஆயிடுச்சுன்னா, சும் வந்து ஒரு 2-3 பேக்கெட் இது வந்து எங்களுக்கு மட்டும்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதிகா, விவின் டீம், ரஜித் இவங்கெல்லாம் வந்து இன்னொரு சைடில் உட்காந்துட்டு இருக்காங்க. யாமினி இதுலேருந்து ஒரு பிஸ்கட் பேக்கெட் எடுத்துன்னு போயிட்டு இது வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது ஈஷாக்கு கொடுக்குறாங்க. ஈஷா வந்து எனக்கு வேண்டாம், thank you, நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துன்னு போயிருங்க. ஏன்னா சும்மா வந்து அங்கே 2-3 பேக்கெட் வந்து அங்கே 4 பேருக்காக எடுத்துன்னு போயிருக்காங்க. இது வந்து ஒரே ஒரு பேக்கெட் பிஸ்கட் எல்லாருக்குமேன்னு சொல்லிட்டு யாமினி கொடுக்குறாங்க. ஸோ இது இவங்களுக்கு பிடிக்கல. ரஜித் இந்த பிஸ்கட் எடுத்துன்னு போயிட்டு டிக்விஜய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் உங்கள் கையால் யாருக்கும் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. டிக்விஜய் வாங்கலை. ரஜித் அங்கே டேபிள்லேயே வச்சுட்டு கிளம்புறாரு. ஈஷா அங்கிருந்து கத்திட்டு இருக்காங்க, அவன் வந்து நம்மளுக்கு சிக்கன் தரமாட்டானா, ஆலு கோபிலாம் தரமாட்டானா, இப்போ பிஸ்கட் மட்டும் எதுக்கு, எதுவுமே தேவையில்ல அவன் கையாலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கத்திட்டு இருக்காங்க. ஸோ டிக்விஜய் வந்து திருப்பி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. டிக்விஜய் ஈஷாவை பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி திட்டுறாரு. ஸோ லேடிஸை வந்து தரக்குறவா பேசுகிற மாதிரி ஒரு வேர்ட் சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டுட்டு அவினாஷ் வந்து சண்டைக்கு போகிறார் டிக்விஜய் கிட்ட. ஆரம்பத்தில் இந்த சண்டைக்குள்ள விவின் வரல. ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் ஈஷாக்கும் டிக்விஜய்க்கும் தான் வந்து சண்டை இருந்தது. ஸோ இந்த சண்டை எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டிக்விஜய்க்கு சப்போர்ட் பண்ண யாமினி வர, ஈஷாக்கு சப்போர்ட் பண்ண அவினாஷ் வராங்க. அதுக்கப்புறமேட்டு சாரா வராங்க. இதுக்கு நடுவில் சாரா வந்து டிக்விஜய் பிடிச்சி கத்துறாரு. ஸோ சாராவை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக ரஜித் வராங்க, சாராவை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுங்கெல்லாம் சேர்ந்து மாற்றி மாற்றி அடிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து விவின் போறாரு. என்னது ஈஷாவா அப்படி சொன்னானான்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து டிக்விஜய் போய் அடிக்கிறதுக்கோ இல்லை எப்படின்னு தெரியல, ரொம்ப வயலண்டாக தான் போனார். ஸோ எல்லாரும் வந்து பிடிச்சி வைக்கிறாங்க, வேணா விவின்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா ஒரு சைடு வந்து சொல்கிறாங்க விவினை வந்து வேணாம். அதுக்கப்புறம் டிக்விஜய் கிட்ட போய் சொல்கிறாங்க, டிக்விஜயா இருக்கிற கோவத்துல யார் வந்தாலும் கத்துவேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவும் பிடிச்சி கத்தி விட்டாங்க. அவன் தான் தப்பா சொல்றான், நான் எதுவும் சொல்லலன்னு சொல்லிட்டு. நடு ராத்திரியில கிட்டத்தட்ட 2 மணி இருக்கும். அந்த டைம்ல வந்து ஃபுல் வீடே வந்து ஃபயரா இருந்தது. பிக் பாஸ் லைட்டும் ஆஃப் பண்ணல. அட்லீஸ்ட் லைட் ஆஃப் பண்ணாலாவது ஏதாவது போய் படுப்பாங்கன்னு பார்த்தா லைட்டும் ஆஃப் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ வீடே வந்து பத்திக்கிட்டு எரியுது. இந்த சண்டையில எதுவுமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப பேட் வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. ஆளுக்காளுக்கு அவங்க அப்பா இழுக்கிறாங்க. டிக்விஜய் வந்து சாரோட ஹஸ்பண்ட் இழுக்கிறாங்க, பசங்களை இழுக்கிறாங்க, சாரா வந்து டிக்விஜயோட அப்பா இழுக்கிறாரு. என்னது இது குழாயிடு சண்டை மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நடுவில் யாமினி வேற டிக்விஜய்க்கு சப்போர்ட் பண்ண வந்தாங்க. சாராவுக்கு செம்ம கோவம். ஸோ யாமினியை பிடிச்சி கத்துறாங்க. எல்லாமே பீப் பீப்லேயே போயிருக்கு. பிக் பாஸ் எவ்வளோதான் மியூட் பண்றதுன்னு தெரியல. ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம பார்த்துன்னு இருக்கும்போது என்னடா இது இப்படி அடிச்சுக்கிறாங்களே, யார் யார் அடிக்கிறா, யார் யார் திட்டுறா, எதுவுமே புரியலையேன்னு சொல்லிட்டு இருக்கு. பட் ஒன்னே ஒன்று சொல்லணும், சாரா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் போயிட்டாங்க. ஸோ சாரா வந்து ரொம்பவே ட்ரிகர் ஆயிட்டாங்க. அதுக்கு ரீசனும் டிக்விஜய் தான். ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. டிக்விஜய் தான் வந்து இந்த பேட் வேர்ட்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணா ஃபர்ஸ்ட். ஸோ அதனால தான் வந்து சாராக்கும் வந்து கோவம் வந்துருச்சு. சாரா கோவம் வந்துருச்சுன்னா எப்படின்னு தெரியும், ஒரு சைக்கோ கேரக்டர் மாதிரி ஆயிடுவாங்க, அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ கடைசியில் எல்லாரும் சமாதானமாக பேசலாம்னு சொல்லிட்டு ரஜித் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. திருப்பி சாரா ஷில்பா கிட்ட போய் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்கல்ல, நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரா பிடிச்சி கத்துறாங்க ஷில்பாவை. ஸோ அவினாஷ்லாம் சாரா வேண்டாம், ஷில்பா எதுவுமே பண்ணல, இதுல நீ அவளை பிடிச்சி கத்தாதன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. நடுவில் வேற கரண் கிட்ட சாரா, இந்த பாரு உன் ஃப்ரெண்டு எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறான், என்னை பற்றி பேசுகிறான், அஃப்ரீனை பற்றி, அதாவது சாராவோட ஹஸ்பண்டை பற்றி தப்பாக பேசுகிறான், ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீ எப்படி சும்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கரண் கிட்டையும் கேட்குறாங்க. ஆனால் கரண் எந்த எக்ஸ்பிரஷன் இல்லாமல் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். ஸோ யாமினி தேவையில்லாமல் இந்த சண்டைக்குள்ளே வந்தாங்கன்னு சொல்லலாம். யாமினி வந்து தேவையில்லாமல் டிக்விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து சாராக்கும் யாமினிக்கும் வந்து சண்டை வந்தது. அவினாஷ் அதே மாதிரி டிக்விஜய் காலர் பிடிச்சி இழுக்கிறாங்க, நடுவில் ரஜித்தும் வராங்க. ஸோ இதுதான் வந்து ஹைலைட்டாக இருக்குது. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சின்னதாக ஒரு ஃபிசிக்கல் வயலன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அவினாஷ், டிக்விஜய் அண்ட் ரஜித், ஸோ இவங்க 3 பேருக்கு தான் வந்து கேஸ். இப்போ 3 மணிக்கு அப்புறமேட்டும் வந்து இந்த சண்டை ஓயலை, எல்லாரும் வந்து அந்த சைடா இந்த சைடான்னு சொல்லிட்டு சுற்றினே இருக்காங்க. ஆனால் இந்த சண்டையில ஸ்ருதிகா வாயே திறக்கல. நல்ல வேளை நம்ம பொண்ணு வாயே திறக்கல. ஸ்ருதிகா ஒரு பாயிண்ட் சொல்ல, அப்புறம் இந்த பாயிண்ட்டை வச்சு வீக்கெண்டில் ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கும் ஸ்ருதிகாவுக்கு. ஆல்ரெடி வந்து நெகட்டிவ் நெகட்டிவ்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அதனாலே வந்து ஸ்ருதிகாவும் வந்து எதுவுமே சொல்லலை இந்த சண்டையில். கரண் வந்து டிக்விஜய் கிட்ட சொல்கிறாரு, நம்ம வீக்கெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், எதுக்கு நீ இப்போ சண்டை போடுற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவினாஷ் ஈஷா கிட்ட போட்டு, இனிமேல் நீ டிக்விஜய் கிட்ட போய் பேசின அவ்வளோதான் உண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ ஈஷா சொல்கிறாங்க, நான் எதுக்கு பேசணும், எனக்கு என்ன, நான் என்ன லூஸா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா சொல்கிறாங்க. ஸோ இதில் சண்டைலாம் முடிச்சு டிக்விஜய் வந்து சாத் கிட்ட, நீ ரஜித் கிட்ட கம்பெனி ஆகாத, அவன் வந்து ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சாத் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். சாத் சொன்னால், நான் உள்ளே இருந்தேன் ரஜித் பேசும்போது, நான் கன்ஃபெஷன் ரூமில் தான் இருந்தேன், ஸோ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாராவை பார்த்தீங்கன்னா சாரா ஸ்ருதிகாவை கட்டிப்பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அவன் வந்து என்னோட ஹஸ்பண்டை வந்து தப்பாக சொன்னான், வீட்டில் இருக்கிற லேடிஸை வந்து இப்படி தான் சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு. இந்த சண்டையில் யாமினி வேற ஜஸ்டிஃபை பண்ணா, திக்விஜய் வந்து தப்பாக சொல்லலை, கர்கா லேடிஸு, அதாவது வீட்டில் இருக்கிற லேடிஸு, நாங்கள் டெல்லி சைட்லலாம் வந்து ஜஸ்ட் கேஷுவலாக பேசுகிற ஒரு வேர்டு தான், இது தப்பாகவே இல்லைன்னு சொல்லிட்டு யாமினி டிஃபெண்ட் பண்ணதுனால தான் வந்து யாமினி கிட்ட வந்து செம கோவம் ஆயிடுச்சு சாராக்கு. ஸோ இதுதான் வந்து சாரா சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த வேர்டு எனக்கு ரொம்பவே ட்ரிகர் ஆயிடுச்சு, அவன் எதுக்கு அப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவுக்கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சிச்சு. காலையில் நம்ம ஸ்ருதிகா அப்படியே தனியாக பெட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் தான் யாமினி வந்து திருப்பியும் Biscuit எடுத்துன்னு வராங்க. அப்போ ஸ்ருதிகா கேட்குறாங்க, ஏன் இந்த பிஸ்கட்டால தான் வந்து இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, நீ திருப்பி எதுக்கு எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நீ எடுத்துக்கோ, நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவுக்கு Biscuit கொடுக்குறாங்க. வாங்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் திருப்பி முழிக்கிறாங்க ஸ்ருதிகா. அப்புறம் லைட்டாக ஒன்று எடுத்து வாயில வைக்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து பக்கு பார்க்குறாரு, பக்குன்னு சொல்லிட்டு அந்த Biscuit ஒழிச்சு வச்சுன்னு போகிறாங்க. ஒரு பிஸ்கட்டால் இவ்வளோ பெரிய சண்டையா, அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு இந்த எபிசோடில் பார்க்கும்போது. இன்னொரு சைடில் வந்து கரண் சும் அண்ட் ஷில்பா வந்து சில் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. இந்த சண்டைக்கு நடுவில் சும் வேற உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க, என்னால தான் இந்த சண்டை ஆயிடுச்சோ, நான் நிறைய Biscuit எடுத்தனால தான் வந்து அவங்களுக்கு செம்ம கோவம் வந்துடுச்சோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தது பிக் பாஸ் விவின் அண்ட் கரணை வந்து உள்ளே கூப்பிட்றாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ கரணோட ஒப்பீனியன் சொல்கிறான். கரண் வந்து கரணோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. ஸோ டிக்விஜய் கிட்ட தப்பு இல்லைன்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. விவின் சொல்லும்போது டிக்விஜய் கிட்ட தப்பு இருக்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ பிக் பாஸ் சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட ஒப்பீனியன் சொல்லிட்டீங்க, உங்கள் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் பேசுனீங்க இப்போ, ஆனால் என்னோட ஒப்பீனியன் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சண்டே வந்து சுருக்கி சொன்னார். ஸோ டிக்விஜய்க்கு ஈஷாக்கும் சண்டை ஆயிடுச்சு, நடுவில் யாமினி வந்தாங்க டிக்விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. ஸோ அவினாஷ்க்கும் டிக்விஜய்க்கு வந்து ஃபிசிக்கல் சண்டை ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு ரஜித் வராரு இதுக்கு நடுவில். ஸோ ரஜித்தும் இந்த சண்டையில் இருக்காரு. ரஜித் சாராவை ப்ரொடெக்ட் பண்ண வராங்க. ஸோ இந்த சண்டை வந்து முழுக்க முழுக்க சுற்றினே தான் இருந்தது. ஸோ இது என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இது வந்து பிக் பாஸ் ஹவுஸா இல்லை வேற ஏதாவதா? ஸோ இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் பேசுவீங்கன்னா உங்களோட கிளாஸ் என்னன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் வந்து டிசைட் பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட கிளாஸே இல்லாமல் ஆளுக்கு ஆளுக்கு ரொம்ப பர்சனலாக வந்து சண்டை போடுறீங்க. ஒருத்தர் அவங்களோட அப்பா அம்மாவெல்லாம் பிடிச்சி வச்சு சண்டை போடுறீங்க. என்ன இது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து எந்த பதிலும் கிடையாது. ஸோ கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து சாரா வரதான்னு சொல்லிட்டு சாரா வந்து மாட்டி விட்டுட்டாங்க. அதாவது இந்த சண்டை சாரா நினச்சா ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், ஆனால் சாரா கொஞ்சம் வயலண்ட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து இறங்கி பேசினாங்க. ஸோ அதனால தான் வந்து சண்டைன்னு சொல்லிட்டு இப்போ எல்லா சண்டையும் வந்து சாரா மேலேயே வந்து இப்போ ஆயிடுச்சு. ஸோ பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, சரி அப்போ சாரா மேலே தானே நாங்கள் பேசி முடி எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்பிட்டாரு. ஸோ கரண் வந்து சும்கிட்ட ஒப்பிக்கிறாரு என்னெல்லாம் நாங்கள் உள்ளே பேசணும்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது வந்து ரேஷன் டாஸ்க். ஸோ இந்த ரேஷன் டாஸ்கில் வந்து ஒரு புதுசாக ஒரு கெஸ்ட்டு வருவாங்க, ஷாலினி பாசி. அவங்க வந்து ஒரு ஃபேஷன் டிசைனர். ஸோ அவங்கள வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா ட்ரீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பொருள் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. ஷாலினிக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் வேணும், யாருன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரஜித் கிட்ட சொல்கிறாரு. ரஜித் வந்து ஸ்ருதிகா அண்ட் அவினாஷ்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஷாலினியோட அசிஸ்டன்ட். ஷாலினிக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் வந்து கேட்கணும். ஸோ இவங்க தான் சர்வ் பண்ணணும் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. இதோட ஃப்ரைடே எபிசோடு முடிஞ்சிச்சு மக்களே. ஸோ ஒரு வழியாக வந்து டிசம்பர் 4லேருந்து இழுத்துட்டு வந்த எபிசோட் நேற்று முடிச்சிட்டாங்க, மூணாவது நாள் முடிச்சிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லி. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். இனிமேல் அந்த எபிசோடே பார்த்துருக்க வேணாம் இல்லை. அப்போ இந்த லைவ் பார்க்காதவங்க என்ன பிக் பாஸ் பண்ணுவாங்க? ஒரு நாளைக்கு நடந்தது வந்து 3 நாளைக்கு வச்சு ஓட்டுறீங்களே, அப்போ லைவ் பார்க்காத ஆடியன்ஸோட சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. லைவ்ல அதுக்கப்புறமேட்டு என்னென்னமோ சண்டை நடந்தது, ஷாலினி வந்தாங்க, அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நடந்தது. இதெல்லாம் எப்போதான் வந்து ஆடியன்ஸ் பார்ப்பாங்கன்னு தெரியலையே. நீங்கள் வந்து சாட்டர்டே எபிசோடில் காமிக்கிறது கொஞ்சமாக தான் காமிப்பீங்க, ஹைலைட்ஸ் மட்டும். ஸோ இந்த 2 நாள் நடந்த விஷயங்கள் எப்படி நம்ம ஆடியன்ஸ் பார்ப்பாங்க? இதை பேஸ் பண்ணி தானே ஓட்டு வருது. ஸோ நீங்கள் எல்லாமே காமிக்கணும் இல்லையா? ரொம்ப பெரிய தவறு. சரி, ஸோ சாட்டர்டே எபிசோடில், அதாவது இந்த வாரம் வீக்கெண்ட் கா வார் வந்து ஃபரா கான் வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், ப்ரமோவும் போட்டிருக்கேன் மக்களே. சரி, இப்போ இந்த சண்டைக்கு உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க, யார் தப்பு யார் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த வீக்கெண்ட் வந்து நம்ம ஸ்ருதிகாவுக்கு நெகட்டிவாக தான் போகுதுன்னு கன்ஃபார்ம். பார்க்கலாம் இந்த சாட்டர்டே எபிசோட் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.